சென்னை ஆலப்பாக்கத்தில் ஐயப்பன் சுவாமி தேர் திருவிழா 1000 பெண்கள் விளக்கு பூஜை செய்து வழிபாடு. சென்னை வளசரவாக்கம் அருகே ஆலப்பாக்கத்தில் ஸ்ரீவள்ளி வாலி சேரபாலீஸ்வரர் ஐயப்பன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஐயப்ப மண்டல பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று ஐயப்பன் சுவாமி அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய நிலையில் திருவீதி உலா அந்த பகுதியில் நடைபெற்றது. இதில் சுமார் 1000 பெண்கள் பங்கேற்று கையில் விளக்குடன் வீதியில் நடந்து சென்று விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். இந்த தேர் திருவிழாவில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். குறிப்பாக சிவன், காளி, ஐயனார் மற்றும் ஆஞ்சநேயர் போன்ற சுவாமிகளின் வேடம் அணிந்து பக்தர்கள் உற்சாகமாடினர். கரகாட்டம், சிவன் அடியார்களின் மேளதாள இசையுடன் இந்த தேர் பவனியானது நடைபெற்றது. இதனை அகில பாரதிய ஐயப்ப சேவா சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். இதில் அப்பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.